வணக்கம் நண்பர்களே! இந்த வருட சனி பெயர்ச்சி எந்த ராசியினர் எப்படிப்பட்டவர்கள், மேலும் நன்மை, தீமை மற்றும் பரிகாரம் பற்றி பார்ப்போம். சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு இடம்பெயர்கிறது. இந்த பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். கீழே ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படும் நன்மை மற்றும் தீமைகள் பற்றி சுருக்கமாக சொல்கிறேன். மேஷராசி நண்பர்களே, நீங்கள் எப்போதும் கீழே இருப்பதை விடுத்து மேலே இருப்பதை தான் விரும்புவீர்கள். செலவுகள் அதிகரிக்கும், வீண் விரயம் செய்ய வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பதவி உயர்வு பெறுவீர்கள். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்து நண்பா. பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு நிற வஸ்திரங்கள் தானம் செய்யவும். இடபம் ராசி நண்பர்களே, பொறுமையில் உங்கள் அடிச்சிக்க ஆளே இல்ல. வருமானம் அதிகரிக்கும், ஆனால் நண்பர்களுடன் மனக்கசப்பு ஏற்படலாம். அவர்களுடன் கேம கேட்காமல் இருப்பது நல்லது. பரிகாரம்: சனீஸ்வரர் கோவிலில் எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசி நண்பர்களே, எப்போதும் இரண்டுக்குமே ஆசைப்படுவீர்கள். தொழிலில் வளர்ச்சி ஏற்படும் படும். ஆனாலும் முதலாளி உங்களை வச்சி செய்வதனால் பணிச்சுமை ஏற்படும். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு உளுந்து தானம் செய்யுங்கள். கடகராசி நண்பர்களே, ஆபத்து வருமுன் பதுங்கிவிடுவீர்கள். அதிர்ஷ்டம் குறையும். தூர பயணங்கள் தடைப்படலாம். ஒன்னும் யோசிக்காதீங்க, சனி பகவான் செழிப்பா கவனிப்பார். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கிழக்கு வகைகளை தானம் செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, எப்போதும் ராஜாவாகவே இருப்பீர்கள். சில வேலை ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். திடீர் செலவுகள் வரும். எல்லாத்துக்குமே ரெடியா இருங்க. பரிகாரம்: சனீஸ்வரர் கோவிலில் எண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். கன்னிராசி நண்பர்களே, கூச்ச சுபாவம் கொண்டவர்கள். திருமண வாழ்க்கையில் மனக்கசப்பு ஏற்படலாம். எதுவா இருந்தாலும் மனம் விட்டு பேசுங்க. நண்பர்களுக்குள் பிரச்சனை வரலாம். என்றாலும் வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. யாருக்கும் வாய விடாதீங்க. எல்லாம் சரி, வந்ததும் சொல்லலாம். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு தானியங்கள் தானம் செய்யலாம். துலாம் ராசி நண்பர்களே, மனதில் பட்டதை தைரியமா சொல்லுவீர்கள். இதனாலேயே புதிய எதிரிகள் வரலாம். அவர்களை சமாளிக்கும் சக்தி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ரிவேஞ்ச் எடுக்க நினைச்சு உங்க வாழ்க்கைய தொலைச்சிடாதீங்க. அவங்கள பகவான் பார்த்துக் கொள்வார்.
பரிகாரம்: சனீஸ்வரர் மந்திரம் ஜெபித்து வாருங்கள். கருப்பு பாதணிகளை தானமாக கேடுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களை பார்த்து மற்றவர் பயப்படுவார்கள். இருந்தாலும் குழந்தைகள் மேல் கவனம் செலுத்த வேண்டும். காதல் ஆப்பு வைக்கலாம், சிக்கல் வந்தா வரும், கொஞ்சம் அனுசரிச்சு போவோம். அப்படியும் இல்லைன்னா விடு நண்பா, கடல்ல வேற மீனா இல்ல. பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு நறுமண பொருட்களை தானம் செய்யலாம். தனுசு ராசி நண்பர்களே, கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பீர்கள். வீட்டில் அமைதியின்மை வரலாம். சொத்து பிரச்சனை உருவாகும். விடு நண்பா, என்னத்தை கொண்டு வந்தம் எல்லாம் கொஞ்ச காலம்தான். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு பட்டு அல்லது கருப்பு துப்பட்டா தானம் செய்யலாம். மகரம் நண்பர்களே, எல்லாம் அம்சமும் கொண்டவர்கள். யாருக்கு என்ன நன்மை செய்தாலும் நன்றி சொல்ல மாட்டார்கள். எதற்கும் துணி வீரர்கள். சகோதரர்களுக்குள் மனக்கசப்பு வரலாம். கூட பிறந்த பொறப்பு விட்டு கொடுத்து போவோம். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு கம்பளி தானம் செய்யலாம். கும்பம் ராசி நண்பர்களே, நிறைவான மனம் கொண்டவர்கள். நாவடக்கம் தேவை. பொருளாதார சிக்கல் ஏற்படும். பொறுமை கொள். தண்ணீரை கூட சல்லடையில் அள்ளலாம், அது பனிகட்டியாகும் வரை பொறுத்தால். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு பணம் தானம் செய்யலாம். மீனராசி நண்பர்களே, எப்போதும் விழிப்புடனே இருப்பீர்கள். உடல் ஆரோக்கியமும் தேவை. மனச்சோர்வு ஏற்படும். நிமிர்ந்து நில், துணிந்து செல். பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட்டு கருப்பு துணி தானம் செய்யலாம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு நண்பன் நிரோஜன்.